ஆ.
உங்ககிட்ட சாட்சி விட்டு தம்பி அங்க போய் அங்க போய் பேசு, அவர் தான் எனக்கு எல்லாம், அவர் சொல்றதை செய்யின்ட்டு முடிச்சு விட்டுரு.
ஆமா. ஆ ஆ ஆ. ஆமா. ஆ ஆ. ம். ஆமா, முடிச்சுட்டு இவங்க சூட்டோட இருக்கும்போது ஒரு பெருசா முடிச்சிடணும் அதை.
அது நீங்க பேசுங்க, என்கிட்ட சொல்லாதீங்க, உங்களுக்கு தெரியாது.
ஆமா, நான் பாத்துக்கிறேன். நான் நீங்க நம்மள்ட்ட அனுப்பிச்சுடுங்க.
இங்க நான் பசிக்கிறதுனால கேட்காம இருப்பேன்.
நான் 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 பாத்துக்கிறேன் அதை.
என் தம்பியில கேளுங்க, எனக்கு எனக்கு எதையுமே கேட்டு பழக்கங்க, கொடுத்தான் பழக்கம்.
ஆ. ஆ. ஆமாம்மா. ஆ ஆ ஆ. ஆமாம். ஆ. வனிதா உங்களை வச்சு வனிதா உங்களை வச்சு முடிச்சிடும் அதை.
அவன் சொல்றான் பாருங்க, இருபத்தஞ்சு வருஷமா நாங்க எவன்டையும் கேட்கலன்றேன்.
தாம்பரத்தை போட்டால் பிளாட்டு போட்டுருவா வனிதா. ஆ.
அதை விட்டுருங்க, அது இங்க பாருங்க, நம்ம குடும்பம் அது ரொம்ப பாசம்.
ஆமா.
இங்க பாருங்க, யாரோ ஒருத்தன் இருக்க போறேன், அது எங்க அக்கா இருந்துட்டு போகுது,
ம். ஆமா. ஆமாம்மா. ஆமா.
தம்பி செய்வேன்னு நம்புது,
ஆமா.
நான் செய்கிறேன்னு.
ஆ. ஆமா.
எதையுமே அது நம்மளை கேட்டு செஞ்சதில்லை, எல்லாம் தப்பு தப்பா செஞ்சிருச்சு.
ஆ ஆ ஆ.
இது ஒண்ணு என்கிட்ட கேக்குது, சரி செய்கிறேன்.
ஆமா. சரி சரின்ட்டு. ஆ ஆ
நான் சொன்னேன், போஸ்டிங் வந்த பிறகு எதையா பேசிட்டோம்ல, அந்த சொன்ன இந்த நேற்று கூட சொல்லிட்டு இருந்தேன் என் சொன்ன என் தம்பிகிட்ட, இது வந்து எதுக்குடா ஸ்டாலினுக்கு பிறந்தது, காரணம் இப்படி எதுக்குடா பேசுது, இதெல்லாம் ரிப்போர்ட் பண்ணேன் பல இடத்துல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இதுல இன்னும் ஒண்ணு குடும்பம் தெரியுமா, இந்த சபரீஷன் வந்திருக்கேன், அவனையும் என் மருமையும் தானே பேசிட்டு.
ம் ம். ஆ. ஆ.
அரைமண்டல்களா அரைமண்டல்களா நம்மளை சுத்தி இருந்தா நம்ம என்னதான் நம்மளையும் சேர்த்து எப்பா.
ம்.
அதான் ஒரு நாள் போஸ்டிங் வந்து நான் வீட்டுக்கு வர்றேன்டா அப்படின்னுச்சு.
ம் ம்.
நீ ஒண்ணும் வராத, உன் வண்டி மேல நீ வச்சுக்கிட்டு போஸ்டிங் வந்ததுக்கு பிறகு வேணா நீ வேற வண்டி அனுப்புற, நீ இதுல வந்து வந்து பாருங்க.
ஆ. ம். ஆ
ஒரு நாள் வீட்டுக்கு கூட்டி வர சொல்றேன், வர சொல்றேன்.
ஆ ஆ ஆ ஆ.
ஏ லூசு லூசு இப்படியா பேசிட்டு ஒரு தடவை சத்தம் போட்டு விடுங்க.
லூசு லூசு. ஆமாம்மா.
நீ உங்களால நாங்க படுற அவமானமும் நாங்க படுற கஷ்டமும் எவனுக்காவது தெரியுதா?
ஆமா. ஆ, ச- சபரீசன் என்ன மருமையங்குதா வனிதா?
அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ஆ, ஆ, ஆமா.
திருப்பூர்ல போனப்ப சொல்லுச்சுல,
ஆமா.
திருப்பூர்ல இவர் போயிருக்காரு சொல்லிருக்காப்புல.
ஆ,
அந்த அம்மா என்ன பண்ணிருக்கு, அரவிந்த கூட்டு போயிருக்கு.
ஆ, ஆ.
அந்த டிக்கெட் அரவிந்த் இருக்கான் பாருங்க, திருட்டு பையன்.
ஆமா ஆமா, திருட்டு பைய.
அவன் ஏதோ ஏதோ வாயை உளறிடுச்சு. அவன் கரெக்டா ரிப்போர்ட் போட்டான். தெரியுமா அந்த மேட்டரு?
தெரியும் தெரியும் தெரியும். ஆ, ஆ.
இவன் சின்னவன் என்ன சொன்னதுன்னா, நீ ரெக்கமெண்ட் பண்ணா அவன் எப்படி போடுவான், அவன் ரிப்போர்ட் போட்டிருக்கான்னு.
ம் ம். ஆ, ஆ, ஆ.
நான் ரெக்கமெண்ட் பண்ணா எந்த ரிப்போர்ட்டும் எடுபடாதுன்ட்டேன். இல்லைன்னா காலையில மொத்தமும் காலி ஆயிரும், அடிச்சு துவைச்சு விட்டுருவேன், போட்டாகணும்ட்டேன்.
ஆ. ஆ. ம் யாரு யா- சொல்லுதா வனிதா ரிப்போர்ட் போட்டிருக்கான்ட்டு?
இல்ல என் தம்பி சொன்ன இந்த மாதிரி போட்டிருக்கானே, நீ எப்படி உடைப்ப என்ன?
தம்பி சார். ஆ, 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 ஆ. ம்.
இல்லடா நான் பாத்துக்கிறேன்டா.
அரவிந்த் அரவிந்த்
இருந்தோம்
ஆமாம் ஆமாம், அந்த ரிப்போர்ட்டு. ஆமாம் ஆமாம், ஆ திருப்பூரில் ரிப்போர்ட்டு, அரவிந்த் போட்ட ரிப்போர்ட்டு. ஆமாம். ஆ ஆ. அவன் ஒரு பெரிய திருட்டு பையன். ஆ
தம்பி ரோஹித்தை மாத்தாம பாத்துக்கிறேன்.
ஆமாம், பார்த்துருங்க. ஆ ஆமாம்
எதுக்கு ரோஹித்தை மாத்துறதுக்கு எதுன்னு தெரியல அப்படின்னு ஒரு பிட்டை போடுறேன்.
ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
அவன் என்னை யோசிப்பான்ல, கோத்தா இவனுக்கு என்னடா தெரியுது.
ம்
தம்பி ஒட்டுமொத்த கவர்மெண்ட் நான் தான், கவனமா பண்ணு, ரோஹித்தை தூக்காத, தூக்குனா எங்க வைப்ப என்கிட்ட சொல்லுன்னு கேட்டுறேன்.
ம் ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஆ ம் ம் ஆ ஆ ஆமாம்.
நீங்க சொன்னீங்கன்னா நான் கேட்கிறேன், வேணா விட்டுருங்கன்னா விட்டுறேன்.
ம் ஆ அதை நிப்பாட்டியாச்சு தூக்குறத, அவ்வளோ பேசிட்டேன். ஆ மேலே.
விடுங்க. நீங்க சொன்னீங்கன்னா
ம்
இல்ல, நீங்க உங்ககிட்ட கூட்டிட்டு வரும்போது நீங்க ஒரு வார்த்தை பேசு.
ஆமாம், நான் பேசிடுறேன். ம் ம்
தம்பி தேவையில்லாத சேட்டையை பண்ணாதீங்க தம்பி.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
ஆமா ஆமா ஆமா.
ஆ
உம் அதிகாரங்கிறது மேலும் கீழும் தான்.
ஆமாம்மா. இல்லை மூணு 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 மாதம் பூரா ரைடு ஆரம்பிக்க போகிறாங்க.
நீங்க எப்ப மேல், நாங்க நீங்க எப்ப மேல், நாங்க எப்ப கீழ், நாங்க எப்ப மேல் யாருக்கும் தெரியாது.
ம் ஆமாம். ஆ
ஆமா, நீங்க எடப்பாடி வருவேன் அவன் வருவான்னு நினைக்கிறேன். இனி நாங்க தான் வருவோம்.
ஆமாம்
வந்தோம்னா என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கே தெரியாது.
ஆமாம். ஆ
எங்களுக்கு கனவுல வர்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்போம்.
ஆமாம். ஆ
நாங்க ஒரு காட்டு மிராண்டி கூட்டம், எங்களை வந்து கட்டுப்படுத்த எவனால முடியாது.
ம் ஆமாம். ஆ ஏற்கனவே அடுத்த டிஜி ஆகிறதுக்கு நம்மளை பயன்படுத்திட்டாப்ல.
உம்
ஆ
ஆளுநர்லாம் நீங்க வந்தா தம்பி, ஆளுநர் மாளிகைக்கு முன்னாடி ஒரு கதவு இருக்குல்ல, அதுல விடிய காலம் வரைக்கும் சுவரை கட்டி பூட்டை போட்டு உள்ளே போட்டு பூட்டிட்டு போயிருங்க.
ம் ம் ஆ ஆ
ஜூனியர் விடன்ல பயந்துட்டான். என்ன ஏ போடாவனே ஒரு பிச்சைக்கார பையன், அவன் பைத்தியக்கார பையன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
பாருங்க பேச்சு வரும் பாருங்க, கொன்னுக்கிட்டு இருக்கீங்க ஒவ்வொரு நாள்.
ஆ
ஆமா,
ம் போட்டு இதில் அடுத்த வந்துடணும், டடக்குன்னு ஆட்சிக்கு வந்துடணும்.
நீங்க நீங்க வாங்க, திட்டதான் போடுறோம், ஏறணும் வாங்க.
ம் நான் வந்துடுறேன். வந்துடுவோம் வந்துடுவோம். வந்துட்டு நான் போயிட்டு சந்திச்சு.
அந்த பதட்டம் சொன்னாங்க தம்பி தம்பி.
ஆமாம். ஆ.